சற்று முன்பு நாடாளுமன்றம் ஒட்டுமொத்தமாக கலைகிறது. பரபரப்பு தகவல் ஒன்று கிடைக்க பெற்றிருக்கிறது. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நாடாளுமன்றம் கலைகிறதா, உண்மையா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, குறிப்பா இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே ஏறத்தாழ வந்து நாடாளுமன்றத்தை கலைக்கக்கூடிய வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ரகசியமாக, தொடர்ந்து ரகசியமாக வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா கலைத்து விட்டு அரசியல் சூழ்ச்சமங்கள் செய்ய, குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி தலைமையிலான அந்த போர் தரப்படையில் டூ தேர்ட்டி ஃபோர்ன்ற நம்பர் இருக்கு. ஆளுங்கட்சி தரப்புல இரநூத்தி தொண்ணூற்றி நாலுன்ற நம்பர் இருக்கு. ஸோ ரெண்டுமே டஃபஸ்ட் காம்படிஷன் நம்பர், ஓகேங்களா? ஸோ ஒன்றுமே பண்ண முடியாதுன்ற மைண்ட் செட்டில் தான் இருக்கிறாங்க. இரநூத்தி தொண்ணூற்றி நாலு இரநூத்தி முப்பத்தி நாலுன்றது இதுவரைக்கும் நாம் பார்த்திராத ஒரு சட்டப்பேரவையுடைய ஒரு மேஜிக் நம்பர், ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் நாடாளுமன்றம் ஒட்டுமொத்தமாக களைவதற்கே கூட வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஆபத்து அப்படின்றது பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து தகவல்கள் வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் நாடாளுமன்றம் ஒட்டுமொத்தமாக களைவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டு வருகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அடுத்தடுத்த பரபரப்பு தகவல்கள் அப்படின்றது நமக்கு கிடைக்க பெறவும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலே இந்த கோடி மீடியா அப்படின்னு சொல்லிட்டு சில மீடியாக்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதுதான் நானூறு, நானூற்றி பத்து, நானூற்றி அஞ்சு, காங்கிரஸுக்கு நூற்றி ஐம்பது ப்ளஸ்ஸே எந்த சீட்டுமே கொடுக்கல. அவங்க நூற்றி எண்பதை தாண்டி நூற்றி எண்பதே கொடுக்கல. எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட பிஜேபி வந்து நூறு சீட் எக்ஸ்ட்ரா வரும்னு நினைச்சாங்க, நூறு சீட் குறைஞ்சிருக்கு. அது ஆப்போனன்ட் டீமாக இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுக்கு சென்று இருக்கிறது, ஓகேங்களா? ஒரு மாதம் தேர்தல் முடிவுகள் ஆக போகின்ற ஒரு சூழ்நிலையில் கூட இப்போ வரைக்கும் மோடி ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத மகிழ்ச்சியற்ற ஒரு சூழ்நிலையிலே வந்து பார்த்தீங்கன்னா இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. ராஜ்யசபால ரொம்ப நெருக்கடி கொடுத்துக்கிட்டு வராங்க ஏற்கனவே. ராஜ்யசபா மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து அதாவது ஆந்திர மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டியும் சரி, அப்புறமா ஒடிஷா மாநிலத்துடைய முன்னாள் முதலமைச்சர் நவீன் பட்நாயக் ரெண்டு பேருமே வந்து பிஜேபிக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவை விலக்கிட்டாங்க. ஸோ இது ஒன்னே போதும், நிச்சயமா ஒட்டுமொத்த நாடாளுமன்றமும் களைவதற்கான வாய்ப்பு ஏறத்தாழ கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது அப்படின்னே சொல்லலாம். ஸோ பார்க்கலாம், அடுத்தடுத்த ரகசியங்கள் பரம ரகசியங்கள் பேசப்பட்டு நிச்சயமா நிறைய மாறும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.